தமிழ்நாடு மருத்துவத்துறை பணியாளர் கூட்டமைப்பு தமிழக ஆரம்ப சுகாதார நிலையங்களில் நம்பிக்கை மையங்கள் இருக்கின்றன. அதில் HIV தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவைப்படுகின்ற பரிசோதனைகளை செய்கிற லேப் டெக்னீஷியன்கள், கவுன்சிலிங் கொடுக்குற ஆட்டுநர்கள் தான் இருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்து ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்கள் எல்லாம் எவ்வளோ சீனியராக இருந்தாலும் அவர்களுக்கு கடந்த 4 ஆண்டுகளாக ஊதிய உயர்வே இல்லாத சூழல் நிலவி வருகின்றது. இன்னைக்கு இருக்கிற விலைவாசி உயர்கின்ற காலகட்டத்தில் ஊழியர்களுக்கு எந்த விதமான ஊதிய உயர்வும் இல்லாமல் தொடர்ந்து 4 ஆண்டு காலங்கள் ஆக இருப்பது என்பது ஏற்புடையதல்ல. மிகுந்த கண்டனத்துக்குரிய. உடனடியாக ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைந்து இந்த ICTC என்கின்ற நம்பிக்கை மையங்களில் பணிபுரிகின்ற லேப் கவுன்சிலர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும். மேலும் சில தினங்களாக தொடர்ந்து பல்வேறு தின பத்திரிகைகளில் இவர்களுடைய ஊதியத்தை குறைப்பதாக செய்திகள் வருகின்றன. இது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கின்றது. இது சம்பந்தமாக உண்மைத்தன்மையை கேட்பதற்காக துறை உயர் அதிகாரிகளை சந்தித்த பொழுது அவர்கள் நீங்க போங்க, நாங்கள் உங்களுக்கு வந்து கடிதம் மூலமாக பதில் அனுப்புகிறோம் என்று கூறினார்களே ஒழிய இன்று வரை எந்த விதமான பதிலும் வழங்கவில்லை. இது போன்ற ஒரு வெளிப்படை இல்லாத ஒரு சூழல் நிலவுகின்றது. வேலை செய்கிறவங்க 4 வருஷமா ஊதிய உயர்வு இல்லை என்று ஊதிய உயர்வு கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இடி விழுந்தது போல அவங்களுக்கு வந்து உங்களுக்கு ஊதியத்தை குறைப்பாங்க அப்படின்ற மாதிரி தகவல்கள் வரும்போது அந்த தகவல்கள் பொய்யானது, அப்படி இல்லை, ஊதிய உயர்வு உங்களுக்கு கட்டாயமாக வழங்கப்படும், ஊதிய குறைப்பு இருக்காது என்று சொல்வதற்கு கூட உயர் அதிகாரிகள் வந்து தயங்குகிறார்கள். அந்த அளவுக்கு வந்து ஒரு தொழிலாளர் விரோத போக்கு இருக்கிறது என்று நாம் பார்க்கின்றோம். ஆகவே PHC ICTC என்கிற லேப் டெக்னீஷியன்களுக்கும் அந்த ஆட்டுநர் பணி செய்பவர்களுக்கும் ஊதிய உயர்வு வழங்க வேண்டும், பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும், பணி நிரந்தரம் வழங்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் ஊதிய குறைப்பு கூடாது என்று தமிழ்நாடு மருத்துவத்துறை பணியாளர் கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இது போன்ற எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றாவிட்டால் தொடர்ந்து பல கட்ட போராட்டங்களை நடத்துவதற்காக உத்தேசித்துள்ளோம் என்பதை கூறிக்கொள்கிறோம்.
பேர் சொல்லுங்க. பேர் சொல்லுங்க.
.Dr.Shanthi, பொதுச் செயலாளர், தமிழ்நாடு மருத்துவத்துறை பணியாளர் கூட்டமைப்பு.